தனுசு லக்னத்துக்காரர்கள் நேரே போ நேரே வா, கருப்பு கலர் ஷூ பாலிஷ் போட்டு தான் போவாங்க. இவங்க வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா daily cleaned shaved, actually the the pardon how to know, I want to know the detail அப்படிம்பாங்க. இவங்க பேசுகிற இங்கிலீஷு, இவங்க உண்மையிலேயே இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்களா? இங்கிலீஷ்காரன் கூட இவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேச மாட்டான். இந்த மாதிரி எங்கள் அப்பாட்ட கூட நான் கேட்டிருக்கேன், ஏன்பா நமக்கு இங்கிலீஷ் படமே புரிய மாட்டேங்குது? ஏன்னா அவங்க இங்கிலீஷில் பேசுகிறாங்கப்பா, அதனால் நமக்கு புரியல அப்படிம்பாரு. நம்ம இங்கிலீஷே தமிழ் மாதிரி பேசுவோம். This is why what I am telling is that is the truth அப்படிம்போம். இதுக்கு நீ தமிழ்லேயே பேசியிருக்கலாம்டா. அந்த மாதிரி தனுசு லக்னத்துக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா high class English, high class, எல்லாமே ஹை கிளாஸ். இவர்கள் காரணம் என்னவென்றால் இவர்கள் படிப்பின் மீது தீவிர பற்றுடையவர்கள். குருவோட பசங்க, ஐஏஎஸ் படிக்கிறவங்க, ஐபிஎஸ் படிக்கிறவங்க, போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்கிறவங்க. எங்கள் அக்காலாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு, அரை மார்க்கு கம்மி சார். ஒரு மாதம் தலகாணி வச்சு தூங்கலை சார். தலகாணி வச்சுக்காம தரையில் தான் சார் படுத்தா. நூற்றுக்கு நூறு எடுத்ததுக்கு அப்புறம் தான் தலகாணியில் வச்சு தூங்குவேன் அப்படின்னு. நம்ம அதெல்லாம் கவலைப்படுறதெல்லாம் கிடையாது. நம்ம அதெல்லாம் ஏன்னா படித்தாதான் இப்போ வாழ்க்கையா என்ன? பானிபூரி போடுறவன் எல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான். அங்கே அங்கே பார், அவெல்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க. அவன்லாம் என்ன என்ன படிச்சுட்டான் போவேன்.